வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து சமீபத்தில் வெளியிட்டிருக்காங்க. இந்த மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை நலவாழ்வு மையங்கள், நகர் நலவாழ்வு மையங்கள், நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் காலியாக உள்ள சுமார் எட்டு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பணிகள் அனைத்துக்குமே கல்வித் தகுதி டிகிரி எட்டாவது பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பார்த்திங்கன்னா தொகுப்பூதியமாக பதினெட்டாயிரம் வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு நீங்கள் எந்த தேர்வு எழுத வேண்டியதில்லை, எந்த கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. உங்களுக்கு குறிப்பிட்டுள்ள கல்வித் தகுதி இருந்தால் நீங்கள் நேர்காணல் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். இந்த வேலைவாய்ப்புகளுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த முப்பத்தெட்டு மாவட்ட ஆண்கள் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாகிருக்கு, என்னென்ன பதவிகள், எத்தனை காலியிடங்கள், ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, வயது வரம்பு என்ன, விண்ணப்ப படிவத்தை எங்கே பதிவிறக்கம் செய்வது, எப்படி பூர்த்தி செய்து விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி மற்ற அனைத்து விவரங்களை வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைத்துக்கொள்ளவும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அது எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இந்த வ நோட்டிஃபிகேஷன் வந்து மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்தில் தேசிய நலவாழ்வு குழுமம், அதாவது என்ஹெச்எம் ஸ்கீம் கீழே வந்து துணை சுகாதார நிலையம், நலவாழ்வு மையம், நகர் நலவாழ்வு மையம் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப ஆரம்ப சுகாதார நிலையங்கள் வந்து இந்த காலியிடங்களை நிரப்ப போகிறதா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்ன காலியிடம்னு பார்ப்போம். இடைநிலை சுகாதார பணியாளர், அதாவது மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர் மூன்று காலியிடங்கள் வந்து வச்சிருக்காங்க. அடுத்தது செவிலியர் ஸ்டாஃப் நர்ஸ் வந்து இரண்டு காலியிடங்கள். இந்த இரண்டு காலியிடங்களுக்கு வந்து மாத சம்பளம் வந்து பதினெட்டாயிரம் ரூபாய். கல்வித் தகுதி பொறுத்த வரைக்கும் செவிலியர் பட்டப்படிப்பு, அதாவது டிஜிஎன்எம் பாஸ் ஆனவங்க அல்லது இளங்கலை செவிலியர் பட்டம் பிஎஸ்சி நர்சிங் மற்றும் தமிழ்நாடு செவிலியர் மற்றும் தாதியர் குழுமத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒருங்கிணைந்த பாடத்திட்டம், இந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சுருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது துணை செவிலியர் ஆக்சிலரி நர்ஸ் மிட்வைஃப் ஏஎன்எம் இந்த பதவிக்கு வந்து ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் டூ முடித்துவிட்டு இரண்டு வருடம் வந்து ஆக்சிலரி நர்ஸ் மிட்வைஃப் கோர்ஸு படித்தவங்க மற்றும் Tamil Nadu nurses and midwives council வழங்கிய பதிவு சான்றிதழ் வைத்திருப்பவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் வந்து பதினான்காம் பதினான்காயிரம் ரூபாய். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மருத்துவமனை பணியாளர் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் இந்த வேலைக்கு வந்து இரண்டு காலியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
கல்வித் தகுதி பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்ச கல்வித் தகுதி தான் எட்டாம் வகுப்பு பாஸ் ஆயிருந்தால் போதும் மற்றும் எழுத படிக்க தெரிஞ்சிருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சம்பளம் வந்து மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்னு குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு நோட்டிஃபிகேஷன் வந்து சிவகங்கை மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கேயே கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த மாலை ஐந்து மணிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். எங்கே சப்மிட் பண்ணணும் அப்படின்னா, செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகம் மேல்தளம், சிவகங்கை மாவட்ட ஆட்சியர், பெருந்திட்ட வளாகம், சிவகங்கை. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேரிலேயோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம். இது அப்ளிகேஷன் ஃபார்மு. இந்த ஃபார்மில் மட்டும்தான் நீங்கள் ஃபில்அப் பண்ணி அனுப்பணும். Application for the post of என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க இங்கே நோட் பண்ணுங்கள். இங்கே ஃபோட்டோ ஒட்டிக்கிங்க, ரீசன்ட் ஃபோட்டோ, உங்கள் நேமு, ஃபாதர்ஸ் நேமு, பெண்களாக இருந்தால் கணவர் பெயர், டேட் ஆஃப் பர்த்து, ஏஜு, கல்வித் தகுதி, என்ன மார்க் வாங்கியிருக்கீங்க, டிகிரி இல்லைன்னா டிப்ளமோ இல்லைன்னா டென்த்து டுவெல்த்து, இதில் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருக்கீங்கன்னு குறிப்பிடுங்க. எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்க, O C, M B C, B C, S C, S T அது மாதிரி கம்யூனிட்டி குறிப்பிடுங்க. கரண்ட் ரெசிடென்ஷியல் அட்ரஸ், உங்கள் address, permanent address, Aadhaar number, உங்கள் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம். ப்ரியாரிட்டியில் ஏதாவது கேட்குறீங்கன்னா, அதாவது டிரான்ஸ்ஜெண்டர் இல்லைன்னா டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன்னா இல்லைன்னா டிசர்டட் ஒய்ஃபு, டெஸ்டிடியூட் விடோ, இந்த கோட்டா நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் நீங்கள் இணைத்து அதுக்கு உண்டான செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் இணைக்கணும். இந்த அனைத்து சர்டிஃபிகேட்டுமே வந்து நீங்கள் ஒரிஜினல்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டாம். செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் இணைச்சா போதும். ஜெராக்ஸ் காப்பி மட்டும். என்னென்ன இணைக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இரண்டு passport size colour photo, date of பர்த்தோட evidence, அதாவது பர்த் சர்டிஃபிகேட்டு, எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட்டு இல்லைன்னா ப்ளஸ் டூ சர்டிஃபிகேட் நீங்கள் இணைக்கலாம். அடுத்தது evidence of qualification marks, S S L C, plus two, degree with mark ஷீட்டோட நீங்கள் இணைக்கணும். தமிழில் படித்தவைக்கான எவிடன்ஸ் எஸ்எஸ்எல்சியில் ப்ளஸ் டூவில் வந்து அந்த certificate copy, proof, residency proof வந்து இதில் ஏதாவது ஒன்று, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, ஓட்டர் ஐடி, பஞ்சாயத்தில் கட்டின tax receipt, Aadhaar card number, ration card அட்டை, இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் சப்மிட் பண்ணலாம். அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் காப்பி இணைக்கணும். அடுத்தது கேரக்டர் சர்டிஃபிகேட். கேரக்டர் சர்டிஃபிகேட் வந்து குரூப் ஏ அல்லது குரூப் பி ஆஃபீஸர், கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் வாங்கி அட்டாச் பண்ணணும். அடுத்தது conduct, character and conduct certificate வந்து நீங்கள் கடைசியாக படித்த பள்ளி அல்லது கல்லூரியில் வந்து ஹெச்எம் இல்லைன்னா பிரின்சிபால்கிட்ட நீங்கள் வாங்கி அட்டாச் பண்ணணும். In case of different able பர்சன்னா ஊனமுற்றோர் அப்படின்னா சர்டிஃபிகேட் வந்து பிளாக் மெடிக்கல் ஆஃபீஸர்கிட்ட வாங்கி நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது அடுத்தது ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் அது இருந்தால் அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் காப்பி. நோ அப்ஜெக்ஷன் வந்து அதாவது நீங்கள் இப்போ வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த கம்பெனிலேருந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கி அட்டாச் பண்ணணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.